எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்றே, அது புயலாக மாறுவதும் தென்றலாக வீசுவதும் சூழ்நிலையை பொறுத்ததே. அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பவர்கள் பெற்றோர்களாகிய நாம் தான். போல செய்தல் தான் பிள்ளைகளினுடைய மூல குணம். பிள்ளைங்க நீங்க சொல்றதை கேட்காதான், நீங்க என்ன செய்யறீங்களோ அதுதான் செய்யுமா. போல செய்தல் தான் பிள்ளைகளுடைய மூல குணம். நீ நல்ல அப்பா அம்மாவா இருந்தா நீ என்னெல்லாம் விரும்புறியோ, காந்தி சொல்லுவார்ல, you be the change you want. இந்த உலகம் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி நீ இரு. அது மாதிரி பிள்ளை எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ நீங்க அப்படி இருங்க. குடும்பம் தான் பிள்ளைகளினுடைய முதல் வகுப்பறை. பெற்றோர்கள் தான் பிள்ளைகளினுடைய முதல் ஆசிரியர்கள். Parents are the first teachers and teachers are the second parents. பெற்றோர்கள் மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள், பிள்ளைகள் அதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களினுடைய வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும்.